மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் 2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனிக்கு பகைகிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமற்றவராக சூரியன் இருந்தாலும் ராஜகிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியின் அதிபதியான சனிக்கு தந்தையாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் இந்த காலகட்டத்தில் உச்சம் பெற்றிருப்பது என்பது நிச்சயமாகவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே நிறைந்து பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை உச்சநிலையில் இருக்கக்கூடிய சூரியன் உறுதி செய்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் ஜென்மராசி ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது சிறப்பு வாய்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. ஆனால் தற்போது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை நிச்சயமாகவே உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்றயோகங்களையும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் மிகச் சிறப்பாக சந்திப்பதற்கான இனிதான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருப்பதால் உங்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் பலம் உள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை உச்சம் பெற்று பலப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக தாய் தாய்வழி உறவுமுறைகளில் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள், மனச்சங்கடங்கள் என அனைத்தும் நீங்கி ஒற்றுமைகளும் முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல முன்னேற்ற யோகங்களும் நல்லபல அருமையான மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் எளிதாக நிறைந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பாராத சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான முதல்தர யோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் உச்சம் பெற்று அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். தொழிற்ஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகச்சிறப்பாக அருமையாக கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் இந்த காலகட்டத்தில் அவற்றில் ஏற்படக்கூடிய சிரமங்களை பிரச்சனைகளை உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அருமையான யோகங்களும் சந்தோஷங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சிறப்பாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை கண்டிப்பாக நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் உச்சம் பெற்று அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். அர்த்தாஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் புனிதப்படுத்தப்படுவதால் சூரியன் நான்கில் உச்சம் பெற்றிருப்பதால் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இறுதி முடிவுகளை சிறப்பாக எடுக்கக்கூடிய விதத்தில் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் உங்களுக்கு தடைபட்டுக் கொண்டிருந்த இழுபறியாக முடியாமல் தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் மிகச் சிறப்பாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டபடியே புதுகடை திறத்தல், சொந்த கட்டிடத்திற்கு உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை மாற்றுதல், பல்வேறு விதங்களான பணிகளில் பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளில் திறப்பு விழாக்களை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தும் மிகச் சிறப்பாக இனிமையாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான முதல்தர அதிர்ஷ்டங்கள் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறிதளவான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக உங்களை வந்து சேருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளை சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் நீங்கும். உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய மரியாதையும் மதிப்பும் கௌரவமும் உயரக்கூடிய விதத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய விதத்திலும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் இனிதாக நிறைந்து மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புனித பயணங்கள் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய தனித்திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. அது மட்டுமில்லாமல் பாராட்டுகளும் புகழ்களும் மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் அபரிவிதமாக உண்டு. நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. சூரியன் உச்சம் பெற்று நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்படிப்பட்ட பணியாக இருந்தாலும் அதில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திக்க முடியும். உங்களுக்கு புத்துணர்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான பணிகளையும் திறம்பட கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் நோய்கள் என அனைத்தும் குறைந்து உடல்நல ஆரோக்கியம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய உடல்நலம் சரியாக சீராக அமைவது மட்டுமல்லாமல் பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக நிறைந்து பெற முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சுபவிசேஷ தருணங்கள் குடும்பத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உச்சம் பெற்று சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. வெகுகாலங்களாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களில் நல்ல தெளிவு பிறப்பது மட்டுமில்லாமல் புதிய வெற்றி பாதைகள் புலப்படக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் வாய்ப்புகளையும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய எதிர்காலங்கள் பொற்காலமாக வசந்தகாலமாக இருக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் இதுவரையில் உங்களுக்கு ஆர்வமில்லாமல் இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சூரியன் உச்சம் பெற்று சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக உங்களுடைய பெயரிலேயே புதிய சொத்துக்களை வாங்கி எழுதி பத்திரமாக்குவதற்கான அருமையான யோகங்கள் இனிதாக நிறைந்து இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த திட்டமிட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக நல்லபடியாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான புதிய அபரிவிதமான அதிரடியான நல்ல திருப்பங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உண்டு.
பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான மனநிம்மதியும் மனநிறைவும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான கடன் ரீதியான தொந்தரவுகள் உள்ளிட்ட பொருளாதாரம் சார்ந்த சங்கடங்களை உடைத்து எறிந்து மனநிம்மதி மனமகிழ்ச்சி மனசந்தோஷம் நிறைந்து பெறுவதற்கான நல்ல யோகங்கள் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை சூரியன் பலமாக பார்வையிடுவதால் தொழில் வளம் சிறப்பாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நல்ல லாபங்களையும் அபிவிருத்திகளையும் காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல முடிவுகளை எடுத்து அற்புதமாக அருமையாக நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் ரீதியான விஷயங்கள் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த பணிகளையும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையில் சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள்.